அனைவருக்கும் வணக்கம் நான் இங்கே பேசுகிறதுக்காக நான் வரலை கவி பேரரசோட பேச்சை கேட்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன் நான் அவர் பேச அவருடைய பேச்சு அவர் உரையாடல அவரது கவிதையை நேர கேட்குறதே பெருமையான விஷயம் அந்த அந்த பெருமை தேர்தல் நான் வந்திருக்கிறேன் கவிப்பேரரசு வைரமுத்து இது வெறும் பேர் இல்லை இது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை கவி பேரரசு என்னது தமிழோட கௌரவம் தமிழுக்கு கிடைத்த தவப்புதல்வன் அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு நான் ஒரு வருஷத்துக்கு அவட்ட நான் ஃபாலோ பண்ணுறேன் அதை கொஞ்சம் இங்கே சொல்லிவிடலாம் கோடிக்கணக்கில் ரசிகர்களை பெற்றுள்ள பெரிய நடிகர்கள் அவர்களுக்கு சில ஓப்பனிங் சாங் இருக்கும் அறிமுக பாடல் அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலோ இல்லை பிறந்த நாளிலோ கிராமங்கள் கூட அவர் பிறந்த நாள் கொண்டாடப்படும் அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்கள் இடம்பெற்ற டிவேட் பாடலாம் அவ்வளோ இருக்காது அந்த அறிமுக பாடல்தான் இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா இப்போ அண்ணாமலையில் வந்து அண்டா பால்காரன் பாட்ஷா ஆட்டோக்கார ஆட்டோக்கோரேன் இந்த மாதிரி நிறைய பாடையாப்பா இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பப்படும் இது தெருவோடு மட்டும் போகாது பெரிய கதாநோட அறிமுக பாடல் வந்து சினிமா தேட்டரோடு அந்த திரையோட போய்விடாது அது மக்கள்கிட்ட போய் சேரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் போய் சேரும் அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பேரஸ் வைரமுத்து அண்ணாமலை படத்தில் பார்த்தா அதில் எத்தனை கற்றுக்கும் பசி இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோலாகும் இந்த நிறைய வர ஆட்டோக்காரங்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரனா அவங்க மேட பார்த்தாங்க ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்கார ஆட்டோ சாங்க இது நான் உன்னு கவுன்சிட்டர் வந்தேன் அப்போ நான் இயக்கும்பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன் திருப்பாச்சி அதுலேயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை நான் முதல்ல கதை விஜயசார்ட்ட சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை நான் பொதுவாக கதை சொன்னேன் அந்த படத்தில் விஜய் நடிக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் நிறைய ரசிகர் சம்பாதி வச்சுருக்கிற ஒரு கதாநாயகன் தோணுச்சு எனக்கு இப்போ மிகப்பெரிய ரஜினிக்கு உள்ள ஒரு கதாநாயகன் இதில் அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில் ரஜினிக்கு அமைந்தது மாதிரி அண்ணாமலை படத்தில் கவிப்பேரரசு எழுதுன மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துல தந்தது வந்தேண்டா பார்க்காரன் அடுத்து சிவகாசி வாடா வாடா தோலா பாந்து போப்போம் வாடா திருப்பதி திருப்பதி வந்தால் திருப்போம் தீப்பரி போல இருப்போம் உனக்கு மேலே எனக்கு மேலே யார் பாருடா உன்னை என்ன வாழ வச்ச சாமி தானடா இதெல்லாம் நான் இல்லை என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து அவட்ட காப்பி அடிச்சு நான் ஒத்துக்குறேன் அது கேட்டுறாதீங்க கேட்டுறாதியே ஒரு தப்பா தப்பி ஏதோ ஒரு எனக்கு பாந்தான்றாங்க இப்போ அது வேற ரொம்ப இருக்கு உசாரா பேசியிருக்கு பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டீமுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதில் கவிதையை நிரப்புவது வேறு நிறைய இங்கே படம் செஞ்சிருக்காங்க அவங்க டியூனுக்கு பாடலாசிரியரா பாடல் வரிகள் நிரப்புவாருங்க கவிப்பேரர் சுவைமுத்தவர் மட்டும்தான் ஒவ்வொரு டியூன்லேயும் ஒரு கவிஞனா கவிதையை நிரப்புவார் நிறைய வரிகள் சொன்னாரு அம்மா அருந்திரா சார் அத்தனை வரிகளும் பாடல சார் கவிதை அத்தனை வரும் கவிதை உதாரணத்துக்கு ராஜ பார்வையில் கமல்ஹாசன் வந்துக்கு அது பார்வையற்றவர் அந்த கேட்டது உள்ளே போந்து ஒரு பார்வையற்றனோட சுச்சுவேஷனில் அது பாடல் கேட்கும்போது நம்மளுக்கு வலிக்கும் அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உண்முகம் தெரிகிறது ஒரு பார்வையற்றவனுடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒவ்வொரு துறையின் உணவகம் தெரிகிறது கண்ணுக்குள் முல்லை வீர்த்தது யார் தீர்த்தது தண்ணீரை நிற்கும் வேர்க்கின்றது இதுக்கு என்ன கவிதை வேண்டியிருக்கு சினிமா பாடல் அது சினிமா பாடல் இல்ல சினிமா கவிதை கவி பேரரசு ஒவ்வொன்றும் பாடல்கள் அல்ல கவிதை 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 அதனால தான் அவர் கவிப் பேரரசு நான் வெறும் பேரரசு பனை விக்ரம் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசித்து பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்து வர வரமாட்டாரு இந்த பனை பாட வீட்டில் எதுக்கு வந்திருக்காருன்னு யோசிச்சு பார்த்தேன் காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் இங்கே வந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சுங்களேன் போகிற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும் கிலோ ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்க்கும் டிகிரி காப்பி வரும்போது அப்படித்தான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பி சென்னைக்குள்ள நிறைய அறிஞ்சி அதெல்லாம் காணம் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கே தமிழ்ச்சி வச்சிருச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்னைக்கு கருப்பட்டி காப்பியே கருப்பட்டி காப்பின்னு எங்கே பார்த்தா கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க கருப்பட்டியில் பழக போடுறாங்க அப்போ இன்னைக்கு போக அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப துரோகமாக இருக்குது அதை மேலும் பிரபலப்படுத்தணும் ஒரு வியாபார சங்க தலைவராக நம்ம வியாபாரிகளில் வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விக்ரமாச்சா வந்துக்க நினைக்கிறேன் அவருக்கு வாழ்த்துக்கள் பனை எல்லோரும் சிறப்பாக பேசிட்டாங்க சில விஷயம் இப்போ சாங் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கையை பின்னோக்கி எழுத்து செஞ்சுருச்சு பதநீர் பதநீர்லாம் இன்னைக்கு எதுவும் இன்னைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எத்தனையோ ப பானங்களாக இருக்குது பதனுக்கு நிகராக எதுவுமே இல்லை ஒரு வீட்டு வாசல்லையும் பதினெட்டுக்கார விற்கும் போது அந்த பனை ஓலையில அந்த பதனியை ஊற்றுவான் அந்த பணம் உள்ள வாசனத்தோட அந்த பயணி கொடுப்பான் அதுக்கு அதுக்கு உள்ள எந்த பணமும் இல்லைங்க அந்த நொங்கு வண்டி இன்னைக்கு பைக்கில் போகலாம் சைக்கிளில் போகலாம் காரில் போகலாம் என்னெல்லாம் போகலாம் அந்த நொங்கு வண்டியை ஊற்றிட்டு தெரிஞ்ச முடியாத காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமாக காலகட்டம் அதுதான் வண்டி அந்த வண்டி ஓட்டுறம்போது இன்றைக்கி எந்த காய ஓட்டினாலும் சந்தோஷம் வர மாட்டேங்குது பனைமரம் இளவட்ட கல்லும்பாங்க ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்குறத பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பனைமறை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பணமுறை அது அது வேறே நான்லாம் ஏறி இருக்கேன் நெஞ்ச வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம் நான் சொல்லுவாங்க அந்த கொண்டக்கட்டை தாண்டறதும்பாங்க பணமத்துக்கு போயிட்டு அந்த இலைக்கு நடுவில் மேலே உட்காரணும் அதுதான் முழுசாக ஏறணும் தைய உட்காந்து அதெல்லாம் வெட்டி கீழே சாக்க முடியும் நான் விட ஏறி மேலே உட்காந்துட்டேன் ஹைட்டு அப்படியே ஆடுது கீழே பார்க்குறேன் பனைமுறை ஒடிஞ்சிருமோன்னு தோணும் எனக்கு நான் திரையத்தனம் ஏறிட்டோமோ அப்படின்னு ஒரு மயக்கம் வர வருது அப்புறம் ஒன்று உஷாராயிட்டேன் கீழேயே பார்க்க கூடாது நொங்கு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்ட்டு அப்பயே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கீழே இறங்கினேன் ஏன்னா அப்படிலாம் பனைமுறை ஏறுறத அது ஒரு நினைக்கிறது அப்புறம் இன்னொரு இந்த பணம் ஓலைக்கு அது அதிசயம் இருக்குதுப்பா கவி பேரசவர்கள் ஜீன்ஸ் படத்தில் அதிசயத்தை பற்றி நிறையா இருந்தாங்க ஒவ்வொரு அதிசயமாலே இருந்தாங்க எல்லாத்தையும் விட ஒரு அதிசயம் என்னென்னா பன உலை தான் இந்த பன உலையில் செய்த வீடு வீடு மேலே மனுஷரில் பன உலரும் பனை உலையில் கூரை போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்தில் அந்த வீட்டுக்குள்ள படுத்தால் அந்த பனை உள் குளிர்ச்சி தரும் வெக்கு இருக்காது வேர்க்காது இன்றைக்கி இப்போ இந்த என்னதான் வசதியாக வீடு கட்டினாலும் வெயில் காலத்தில் நுருந்து சுந்தாமல் போயிருது ஏசிலாம் அன்னைக்கு மறுசு இருக்க முடியாது கூரை வீட்டுக்கு ஏசி பணம் ஓலை சரி ஓகே வெயில் காலத்தில் போயிருக்கு அப்போ மழைக்காலத்துக்கு இன்னும் குளுருமே அதான் இல்லை மழை காலத்தில் ஹீட்டை தரும் வெப்பத்தை கீழே இறக்கும் குளிராது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஏசிலாம் ஒன்லி கூலிங்க மட்டும்தான் தரும் பணம் தான் வெப்பத்தையும் தரும் குளிர்ச்சியும் தரும் இது உலக அதிசத்தனை அந்த அதிசயத்தை தாங்கலதான் பனைமரம் பாடல் கவிப்பரசு பற்றி எழுந்த பாடல சில வரிய படிக்கும் பகிர்ந்துச்சு பனைமரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓலை இல்லை என்றால் தண்ணி அழுந்து போயிருக்கும் அப்போ பண ஓலை இல்லைன்னா ஊழிய சாமி எதை

வெள்ளாடை பூணிக்கலாம் சிலர் ஆடைய உடுத்தலாம் சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம் நீங்க எந்த அடையெல்லாம் அனுப்பிச்சுங்க திருவள்ளுவர் கையில் இருக்கிற பண யாரு ஆரம்பிப்பீங்க அது தமிழியாவது நீங்க திருவள்ளுவர் கடலை மாத்தலாம் அவர் கையில் இருக்க பணம் உடைய மாற்றவே முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளவு சிறப்பு இருக்கு திருவள்ளுவர் இன்னைக்கு திருவள்ளுவர் அவர் திருநீர் அழிஞ்சிருக்காரா எந்த அந்த ட்ரெஸ் போட்டிருக்கார் எந்த ட்ரெஸ் போட்டிருக்கோம் அதெல்லாம் இல்லை எங்கள் திருவள்ளுவர் பழைய தாங்கியிருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு இன்றும் எங்கள் தமிழுக்கு இருக்கு இவ்வளவு சிறப்பு எல்லாத்தோட சிறப்பு இந்த படத்துக்கு இருந்து அதை விட சிறப்பு இந்த வந்து தாங்கிட்டு நான் பேசினதெல்லாம் அதோட நாம் பேசுனதெல்லாம் தாங்கிட்டு அந்த பொறுமை இருக்கார்ல அவர் பொறுமை பேரரசு ஓகே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வார்த்தைக்கு நன்றி வணக்கம் அடுத்தபடியாக